manal குவாரிகளில் கமிஷன் பெற்றுக்கொண்டு பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் லாரிகளில் முறைகேடாக manal ஏற்றுவதாக தமிழ்நாடு manal லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் செல்ல ராஜாமணி பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். மணலுக்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கும் அவசியம் இல்லை என்ற வாசகத்தோடு கடந்த ஜூன் மாதம் 28-ஆம் தேதி முதல்வர் Edappadi Palaniswami தமிழ்நாடு manal இணைய சேவையை தொடங்கி வைத்தார். இதன் மூலம் இணையதளம் மற்றும் மொபைல் ஆப்ஸ் மூலம் manal தேவைப்படுவோர் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என அரசு அறிவித்தது. இந்த திட்டத்தால் manal சேவையில் முறைகேடுகள் தடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னும் manal குவாரிகளில் முறைகேடு நடப்பதாக தமிழ்நாடு manal லாரி உரிமையாளர்கள் சம்மேளன தலைவரும் வழக்கறிஞருமான செல்ல ராஜாமணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பொதுப்பணித்துறை செயலாளரிடம் மனு கொடுத்துள்ளார். அவரிடம் பேசியபோது, தமிழகத்தில் 23 இடங்களில் manal குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு வெளி மாவட்டங்களை சேர்ந்த manal லாரி உரிமையாளர்கள் சங்க லாரிகளுக்கு manal முறையாக வழங்கப்படுவதில்லை. உள்ளூர் லாரிகளுக்கு மட்டுமே முன்னுரிமை அடிப்படையில் தினமும் லோடு வழங்கப்படுகிறது. எனவே அனைத்து லாரிகளும் பாகுபாடின்றி வரிசைப்படி manal வழங்க வேண்டும். மேலும் அரசு உத்தரவுப்படி வரைவோலை பெற்றுக்கொண்டு manal வழங்க வேண்டும். மத்திய அரசின் ரொக்கமில்லா பண பரிவர்த்தனை முறையில் ஸ்வைப் மெஷின் மூலம் டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டை பயன்படுத்தி manal வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனு மீதான விசாரணை நிலுவையில் உள்ளது. கடந்த 1/7/2017 முதல் அரசு manal குவாரிகளில் ஆன்லைன் பதிவு முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் ஆன்லைனில் பதிவு செய்த லாரிகள் கூட 20 நாட்களுக்கு மேலாக காத்திருக்க வேண்டியுள்ளது. பொதுப்பணித்துறை அலுவலர்கள் லாரி உரிமையாளர்களிடம் ஒரு லோடுக்கு குறிப்பிட்ட தொகையை பெற்றுக்கொண்டு முன்பதிவில் முறைகேடு செய்கிறார்கள். மேலும் ஆன்லைன் பதிவில் பணம் செலுத்தாமல் முன்பதிவு மட்டுமே செய்வதால் தேசிய பர்மிட் பெற்ற லாரிகள் மூலம் முறைகேடும் செய்யப்படுகிறது. இது வெளிமாநிலங்களுக்கு manal கடத்த வழிவகுக்கிறது. முழு நேரம் manal தொழிலில் ஈடுபடுவதோடு manal எடுப்பதற்கென்று வடிவமைக்கப்பட்ட manal லாரி சங்கங்களை சேர்ந்த லாரிகள் வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாததால் ஆன்லைன் முன்பதிவு செய்தாலும் நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டியுள்ளது. இதனால் டிரைவர்களுக்கு காத்திருப்பு படி வழங்க வேண்டியுள்ளது. வெளி மாநிலங்களுக்கு manal கடத்தலை தவிர்க்கும் manal லாரி சங்கங்களில் பதிவு பெற்று தமிழகத்தில் மட்டுமே இயக்கப்படும் தமிழக பதிவு எண் கொண்ட லாரிகளை மட்டுமே ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்ய அனுமதிக்க வேண்டும். பொதுப்பணித்துறையினரை தவிர்த்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் கமிஷன் பெற்றுக்கொண்டு manal அள்ள முன்னுரிமை டோக்கன் வழங்குகிறார்கள். எனவே முறைகேடுகளில் ஈடுபடும் பொதுப்பணித்துறை அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆன்லைனில் முன்பதிவு செய்த லாரிகளுக்கு மட்டுமே வரிசைப்படி manal லோடு வழங்க வேண்டும் என்றார். இது குறித்து பொதுப்பணித்துறை வட்டாரங்கள் கூறுகையில், மணலை அரசே ஏற்று நடத்தினாலும் தனியார் மூலம்தான் மணல் விநியோகிக்கப்பட்டு வந்தது. மணல் தொழிலில் கொடிகட்டி பறந்த தொழிலதிபர் சேகர் ரெட்டியின் கைது நடவடிக்கைக்கு பிறகு மணல் மூலம் கிடைக்கக்கூடிய முழு வருமானமும் அரசுக்கே கிடைக்க இந்த புதிய திட்டம் கொண்டுவரப்பட்டது. இந்த திட்டத்தில் சில மாற்றங்கள் கொண்டு வந்தால் மட்டுமே அரசுக்கு முழுமையான வருமானம் கிடைக்கும். அதாவது முன்பதிவு செய்யும் போதே அதற்குரிய பணத்தையும் ஆன்லைனில் செலுத்த ஏற்பாடு செய்ய வேண்டும். மணல் குவாரிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி அங்கு நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளையும் கண்காணிக்க வேண்டும். மேலும் குவாரிகளுக்குள் அனுமதிக்கப்படும் லாரிகளுக்கு சிறப்பு பாஸ் வழங்க வேண்டும். இதுபோன்ற நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டால் மட்டுமே மணல் விற்பனையில் முறைகேடுகளை தவிர்க்க முடியும் என்றனர். இது குறித்து பொதுப்பணித்துறை முதன்மை பொறியாளரை செல்போனில் தொடர்பு கொண்டோம். ஆனால் அவர் பதிலளிக்கவில்லை. தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் உள்ள பொதுப்பணித்துறையிலேயே முறைகேடு நடப்பதாக இப்போது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதற்கு உடனடியாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர் மணல் லாரி உரிமையாளர்கள். குறைந்த விலைக்கு மணல் கிடைக்கவே அரசு இந்த திட்டத்தை அமல்படுத்தியது. ஆனால் முறைகேடு காரணமாக மணல் விலை குறையவில்லை. மணல் அள்ள 6 சக்கரங்கள் கொண்ட லாரி, 10 சக்கரங்கள் கொண்ட டாரஸ் வாகனம் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. தற்போது ஆன்லைன் முன்பதிவு மூலம் மணல் அள்ளப்படுவதால் 12 சக்கர வாகனங்கள் கொண்ட வாகன பதிவு நம்பரில் முன்பதிவு செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. அந்த நம்பர் பிளேட்டை 10 சக்கர வாகனமான டாரஸில் மாற்றி மணல் எடுத்து செல்ல சிலர் பயன்படுத்துகின்றனர். முன்பதிவு செய்யும் போதும் மணல் அள்ள வரும் வாகனங்களை கண்காணித்தாலே இந்த முறைகேட்டை தடுக்க முடியும். கடந்த முறை அரசே மணல் குவாரிகளை நடத்தினாலும் மணல் அள்ளும் பணி கான்ட்ராக்டாக கொடுக்கப்பட்டது. மேலும் செகண்ட் சேல்ஸ் மூலம்தான் மணல் விற்கப்பட்டது. இதனால்தான் சேகர் ரெட்டி போன்றவர்கள் மணல் பிசினஸில் கால் பதிக்க முடிந்தது. தற்போது அந்த நடைமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறையினரே மணல் அள்ளும் பொக்லைன் மற்றும் JCB இயந்திரங்களை லீசுக்கு எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று அரசு தரப்பில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் சில குவாரிகளில் மணல் அள்ளும் பணி மீண்டும் ஒப்பந்தமாகவே கொடுக்கப்பட்டு வருகிறது. இது மணல் விற்பனை மீண்டும் தனியாருக்கு செல்ல வழிவகுக்கும். தமிழகத்துக்கு தினமும் 30,000 லோடு மணல் தேவை என்று கணக்கிடப்பட்டுள்ளது. தற்போது 5,000 லோடு மணல் மட்டுமே கிடைத்து வருகிறது. இதனால் 10,000க்கு விற்கப்பட்ட ஒரு லோடு மணல் 25,000த்திற்கு விற்கப்படுகிறது. மேலும் 6 சக்கர வாகனத்துக்கு 2 யூனிட் மணலும் 10 சக்கர வாகனத்துக்கு 3 யூனிட் மணலும் ஏற்றப்படும். அதிலும் இப்போது முறைகேடு நடத்தப்படுவதாக சொல்கின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.